அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jayam Venugopal. One minute rule என்ற வரிசையில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு ஒன்று ஐந்து ஒன்பது பாதிக்கப்பட்டார். ஒன்றாம் பாவம் என்று சொல்லப்படுகின்ற லக்ன பாவம், ஐந்தாம் பாவம் என்று சொல்லப்படுகின்ற பூர்வ புண்ணிய பாவம், ஒன்பதாம் பாவம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம். இந்த மூன்று பாவங்களுமே பாதிக்கப்பட்டு மூன்று பாவாதிபதிகளும் பாதிக்கப்பட்டால் அந்த ஜாதகம் மிக மிக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. மரபுகளை மீறிய விஷயங்கள் நடக்கும். ஜாதகருக்கு எதுவுமே சிறப்பாக இருக்காது. காரணம் என்ன? இந்த மூன்று பாவங்கள் பாதிக்கப்பட்டு இந்த மூன்று பாவாதிபதிகளும் பாதிக்கப்பட்டால் அந்த ஜாதகருக்கு தாங்கி பிடிக்கக்கூடிய அளவுக்கு எந்த விதமான சுகமான விஷயங்களும் சுபமான விஷயங்களும் நடக்காது. அடிப்படையான இந்த மூன்று பாவங்களுமே ஒரு ஜாதகத்தில் கெட்டுவிட்டால் ஜாதகம் என்பது மிக மிக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது என்பதையே காட்டும். இந்த மூவரில் அனைவரும் வலிமையாக இருந்தால் சூப்பர் ஜாதகம், பாதிக்கப்பட்டால் பிரச்சனைக்குரிய ஜாதகம். நன்றி, வணக்கம்.